ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். காஷ்மீரின் தலைநகரான ஸ்ரீநகருக்கு 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துல்முல்லா கிராமத்தில் அமைந்துள்ள கீர் பவானி கோவில இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம். இந்த தலம் அன்னையின் இடது காது மடல் விழுந்த தலமாக போற்றப்படுகிறது. லலிதா சகஸ்ரநாமத்தில் இரண்டாவது நாமமாக போற்றப்படும் மகாராஜ்ஞையாக இவ்விடத்திலே அன்னை எழுந்தருளி இருக்கிறார். துல்முல் என்ற சமஸ்கிருத சொற்தொடரில் இருந்து இந்த கிராமம் அதன் பெயரை பெற்றது. துல்முல் என்றால் மிகவும் மதிப்பு வாய்ந்தது என்று பொருள். மற்ற கோவில்களை விட இவ்விடத்திலே கீர் பவானி கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவிலாக போற்றப்படுகிறது. மகா பவித்ரமும் மகத்தான சக்தியும் வாய்ந்த அன்னையாக இங்கே வீற்றிருக்கும் அன்னை ராக்ஞா தேவி என்று போற்றப்படுகிறார். முக்கியமான 18 சக்தி பீடங்களில் இது சரஸ்வதி பீடமாக போற்றப்படுகிறது. இங்கே அன்னை நீரூற்றின் வடிவாக வணங்கப்படுகிறார். மேலும் இது யோகமாயா பீடம், சிருஜன பீடம் என்றும் துதிக்கப்படுகிறது. இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னை ராமாயணத்துடன் தொடர்பு உடையவள். இலங்கையில் ராவணனால் ஆராதிக்கப்பட்டு வந்த ஷியாமா என்னும் தெய்வத்தை ஆஞ்சநேயர் எடுத்து வந்து பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த அன்னையோடு 360 நாகர்களும் உடன் வந்து இன்றும் இவளை காத்து நிற்கிறார்களாம். இவளே ராக்ஞா என்ற திருநாமத்தோடு பவானி என்றும் அன்போடும் போற்றப்படுகிறாள். இவள் துர்க்கையின் அவதாரமாக பார்க்கப்படுகிறார். ராவணனிடம் இருந்து ஷியாமாவை எடுத்து வந்து விட்டாலும் பதிவிரதையான மண்டோதரி இவளை அஷ்டமியிலும், விபீஷணன் தசமியிலும், ஸ்ரீ ராமபிரான் பௌர்ணமியிலும் இன்றளவும் இவளை ஆராதித்து வருகிறார்கள் என்பது ஐதீகம். பல காலம் யோகிகளாலும் முனிவர்களாலும் ஆராதிக்கப்பட்ட அன்னை காலப்போக்கில் மாயாவாக தன்னை மறைத்துக் கொண்டார். மீண்டும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள கருணை உள்ளம் கொண்ட தேவி கோவிஞ்சி குட்ரு என்பவருக்கு ஒரு நாகம் வழிகாட்ட காட்சி தந்தார். இவளே காஷ்மீரில் வசந்தத்தை தோன்றச் செய்பவள் என போற்றப்படுகிறாள். காஷ்மீரத்தில் சௌந்தரிய தேவதையாகவும் இவள் வணங்கப்படுகிறார். புனித நீரூற்றுக்கு மேல் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த நீரூற்றின் நிறம் அன்னையின் விருப்பத்திற்கு ஏற்ப மாறும் என்றும் கூறப்படுகிறது. இந்த கோவிலில் அம்மனுக்கு அளிக்கப்படும் முக்கிய பிரசாதமான கீர் என்று சொல்லப்படும் பால் பாயசம் காரணமாக இக்கோவிலுக்கு கீர் பவானி கோவில் என்று பெயர் ஏற்பட்டது. மகாராஜா பிரதாப் சிங் இந்த கோவிலை 1912 கட்டினார். பின்னர் மகாராஜா ஹரிசிங்கால் இக்கோவில் புதுப்பிக்கப்பட்டது. இன்று இக்கோவிலை இராணுவம் பாதுகாத்து வருகிறது.
300 ராணுவ வீரர்கள் இவ்வளாகத்திலேயே தங்கி இருந்து கோவிலை இரவும் பகலும் பாதுகாக்கிறார்கள். இராணுவத்திலேயே பூஜை செய்யும் தகுதி பெற்ற ஒருவர் சிகை வளர்த்து முறைப்படி அன்னைக்கு பூஜை செய்து வருகிறார். கோயில் உள்ளே நுழைந்ததும் இடது பக்கம் ஆஞ்சநேயர் நம்மை வரவேற்கிறார். கோயில் சந்நிதியில் ஒரு அறுகோண நீர் ஊற்று மற்றும் ஒரு சிறிய பளிங்கு தலம் உள்ளது. அங்கு அம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த இடத்துல அம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறது. இங்கு விக்கிரக வழிபாட்டில் அன்னை வழிபடப்பட்டாலும் இந்த குளம்தான் சக்தி பீடம் என போற்றப்படுகிறது. இக்குளம் பல அற்புதங்களை காட்டுகிறது. குளத்து நீரிலே சக்கரங்கள் போல் சுழற்சி தோன்றிக் கொண்டே இருக்குமா. அதே போல இந்த நீரின் வண்ணமும் அன்னையின் விருப்பத்திற்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்குமா. கருநீலம், பச்சை, மஞ்சள், வெள்ளை என நீரின் நிறம் மாறுகிறது. இதற்கு என்ன காரணம் என்பதை யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. அந்நீரினை யாருமே தொட அஞ்சுகிறார்கள். பவித்திரமான அந்த நீர் அன்னையின் வடிவமாக கருதப்படுவதால் எதற்காகவும் அந்த நீர் பயன்படுத்தப்படுவதில்லை. இங்கே கீர் பவானி ஆனந்தமாக ஜலக்கன்னிகையாக கொண்டாடப்படுகிறார். 30 தோலா தங்கத்தால் செய்யப்பட்ட இந்த கோவிலில் உள்ள நகைகள் விலை மதிக்க முடியாதவையாக இருக்கிறது. காஷ்மீர் ராஜாக்கள் தங்கத்தால் கோபுரமும் கோவிலும் கட்டி அன்னைக்கு வைர வைடூரியங்களை சாத்தி இருக்கிறார்கள். இதனால் இக்கோவிலில் பாதுகாப்பு கூடுதலாக இருக்கு. அழகிய சினார் மரங்கள் மற்றும் அலை அலையான ஆறுகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள கீர் பவானி கோவில். இங்கு வந்தாலே மனதுக்குள்ள இனம் புரியாத மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவுகிறது. அதனால தான் சுவாமி விவேகானந்தர் இந்த கோவிலுக்கு வந்து நீண்ட தியானத்திலே இருந்தாராம். பல அற்புத அனுபவங்களையும் தான் பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். கோவில் பற்றிய குறிப்பு கல்ஹானாவின் ராஜ தரங்கினியிலும் காணப்படுகிறது. அன்னை எழுந்தருளி இருக்கும் இந்த நீரூற்றுக்கு மாதா ராணி குண்ட் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் மிகப்பெரிய வெள்ளம் இங்கே ஏற்பட்டதாகவும் அப்போது இந்த நீரூற்று வெள்ளத்தின் அடியில் மூழ்கியது. இந்த புனித இடத்தை எங்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு காஷ்மீரி யோகி கோவிந்த் கிருஷ்ணப்பன் என்பவர் கனவில் அன்னை தோன்றி புனித நீரூற்று இருந்த இடத்தில் ஒரு பாம்பு நீந்தும் என கூறி மறைந்தார். அதன்படி கோவிந்த் பண்ட் அங்கு சென்று அங்கு பெரிய கம்புகளை வைக்கவும் கட்டளையிட்டார். தண்ணீர் தணிந்து புனித இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. காஷ்மீரில் வாழும் பண்டிட் இன மக்களின் புனித கோவிலாக இந்த கோவில் போற்றப்படுகிறது. மே மாதம் பௌர்ணமியின் 8வது நாளில் கீர் பவானி கோவிலில் பக்தர்கள் கூடி விரதம் அனுஷ்டிப்பார்கள். இந்த புனித நாளில் ராக்ஞா தேவி வசந்த நிறத்தை மாற்றுவதாக நம்பப்படுறது. நீரின் நிறம் கருப்பு நிறமாக மாறினால் அது பள்ளத்தாக்கில் பேரழிவை ஏற்படுத்தும் ஒரு கெட்ட சகுனமாக கருதப்படுறது.
கோவிலில் வருடாந்திர திருவிழா மற்றும் நவராத்திரி நாட்களின் போது திருவிழாக்களும் மற்றும் மேளாக்களும் நடத்தப்படுகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னையை தரிசிக்கிறார்கள். சுக்லபக்ஷ அஷ்டமி அன்று விசேஷ யாகம் மற்றும் பூஜைகள் வெகு சிறப்பாக இங்கு நடத்தப்படுறது. அன்னை கீர் பவானியை மனதார வேண்டி அடுத்த சக்தி பீட கோயிலுக்கு நாம நம்ம பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.